ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து valsala panickar, பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம தசமகா வித்யா ஒரு சக்தி வாய்ந்த பூஜை முறை, அதே நேரத்தில் எளிமையாகவும் இந்த பூஜை முறை இருக்கும். இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து கடைசி வீடியோ. 10வதாக இருக்கக்கூடிய தசமகா வித்யாவில் இருக்கக்கூடிய வித்யா வந்து Kamalatmika. நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். பார்ட் 1 2 3 அப்படின்னு வரும். அதை எல்லாமே பார்த்துருங்க. அதில் தான் ஃபஸ்ட்டு இருந்து நான் ப்ரொசீஜர் நிறைய சொல்லியிருப்பேன். இதில் வந்து சிம்பிளாக மந்திரமும் வழிபாடு பண்ணக்கூடிய முறைகளும் தான் நான் சொல்ல போகிறேன். இந்த தேவியர் வந்து Kamalatmika அப்படிங்கிறவங்க வந்து தசமகா வித்யாக்களில் ஒருவர் தான் வந்து Kamalatmika. இந்த Kamalatmika யார் அப்படின்னா மகாலட்சுமி தான். இந்த மகாலட்சுமி வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுறது மூலிமா என்னென்ன நன்மைகள் உங்களுக்கே தெரியும். பட் ஆனால் தசமகா வித்யாக்களில் இருக்கக்கூடிய கமலாத்மிகாவுக்கு ரொம்ப பவர்ஃபுல் இருக்குது. இதை வந்து வணங்கி, அதாவது இந்த கமலாத்மிகாவை ஒரு உபாசனையாக எடுத்து பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறதே இருக்காது. அஷ்ட ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து ஒரு அரசியல்வாதி பண்ணுறாரு அப்படின்னா எதிரியே இல்லாமல் அவங்க ஜெயிப்பாங்க. அன்ன போஸ்ட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, ஒருத்தருக்கு அன்ன போஸ்ட் கிடைக்குது அப்படின்னாலே கமலாத்மிகாவுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் கிடைக்கும். அதே மாதிரி அரசியல் மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையுமே ஜெயிப்பாங்க. அஷ்ட ஐஸ்வர்யமும் குபேர சம்பத்தும் எப்போவுமே நிலச்சிருக்கும். கமலாத்மிகாவுடைய, அதாவது Kamalatmikaupasanai எடுத்து கமலாத்மிகாவை மட்டும் நீங்கள் சித்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் குபேரன் குப்புறப்படுத்து தூங்குவார். அந்த அளவுக்கு வந்து இது ரொம்ப பவர்ஃபுல்லான தேவியருங்க. பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் யாருக்கு பிடிக்காது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாத்துக்குமே பணம் அப்படிங்கிறது பிடிக்கும். பணம் நம்மளுடைய வாழ்க்கையில நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா கமலாத்மிகாவை வழிபாடு பண்ணுங்க. இந்த தேவியருக்கு வந்து ப்ரொசீஜர் வந்து கலசம் வச்சு விளக்குல வந்து கமலாத்மிகாவை ஆவாகனம் பண்ணிருங்க. அதே மாதிரி கலசம் வைக்கிற முறை ஆல்ரெடி சொன்னது தான். இதில் வந்து பொன்னிறம் அப்படின்னு சொல்லுவோம்ல, கோல்டன் கலர், அதாவது எல்லோ கிடையாது, ஆனால் கோல்டன் கலர் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். பொன்னிறம் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் பீட்டை எடுத்துட்டு அந்த கலரில் இருக்கிறத எடுங்க. கோல்டன் கலரில் இருக்கிறது அதை வந்து கலசத்துக்கு மேலே வந்து நீங்கள் வஸ்திரமாக போட்டுக்கோங்க. நீங்கள் உட்காரக்கூடிய திசை வந்து கிழக்கு. ஆனால் நீங்கள் போட்டுக்கக்கூடிய ட்ரெஸ் வந்து பச்சை கலரில் போட்டுக்கணும். விரிப்பு இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் விரிக்கக்கூடிய எதுவும் வந்து பச்சை கலரில் விரிச்சிட்டு உட்காருங்க. அதாவது கலசத்துக்கு இது வரைக்கும் எல்லாமே வந்து ஒரே கலரில் தான் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த கமலாத்மிகாக்கு மட்டும் கலசத்தில் போடக்கூடிய வஸ்திரம் வந்து கோல்டன் கலரில் இருக்கணும், பொன்னிறத்தில் இருக்கணும். நீங்கள் போட்டுக்கக்கூடியது, நீங்கள் உடுத்திக்கக்கூடிய உடை வந்து பச்சை கலரில் இருக்கணும். விரிப்பும் வந்து பார்த்திங்கன்னா பச்சை இருக்கணும். கருப்பு கலக்காத பச்சைங்க, டார்க் பச்சைக்கு போயிடாதீங்க. இளம் பச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, இலை பச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரில் தான் நீங்கள் ட்ரெஸ் போட்டுக்கணும். அதே மாதிரி இதுக்கு தாமரை பூவை கொண்டு கமலாத்மிகாவை வழிபடுவதற்கு சகல விதமான செல்வமும் அஷ்ட ஐஸ்வர்யமுமே கிடைக்குங்க. இதுக்கு வந்து துளசி மாலை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அமரக்கூடிய திசை வந்து கிழக்கு. அதே மாதிரி பத்மாசனத்தில் உட்காந்துக்கலாம், முடியாதவங்க சுகாசனத்தில் உட்காந்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த மணிமாலை வந்து என்னென்னா துளசி மணிமாலை தான் யூஸ் பண்ணணும். மற்றதுக்கெல்லாம் ருத்ராட்சம் நான் சொல்லியிருப்பேன், காளிக்கு மட்டும் சங்குமணி மாலைன்னு சொல்லியிருப்பேன். இவங்களுக்கு துளசி மாலை, துளசி மணிமாலையில் நீங்கள் என்ன செய்யணும், இவங்களுக்கு ஜபம் கொடுக்கணும், ஜபம் பண்ணணும். இவங்களுக்கு நெய்வேத்தியம் வந்து தேன், நெய், சர்க்கரை பாகு இருக்கு இல்லையா, வெல்லம் இருக்குல்ல, இதெல்லாம் கலந்து வந்து வாழைப்பழம் திரிமதுரம் வைக்கலாம். வாழைப்பழத்தில் வந்து நீங்கள் தேன், அதே மாதிரி கல்கண்டு, நெய், இது எல்லாமே கலந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை கலந்து வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அம்பாளுடைய அருள் பார்வை உங்கள் மேலே இருக்கும். சகல விதமான செல்வங்களுக்கும் அதிபதியாகுவீங்க. அதே மாதிரி ஹோமம் பண்ணும்போது, இந்த ஹோமம் பண்ணுவாங்க சில பேர் கமலாத்மிகாவுக்கு ஹோமம் பண்ணும்போது அரசங்குச்சியில் இந்த தேனு நெய்யையும் தொட்டு அதை வந்து ஹோமத்தில் போடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அரசியலில் நிரந்தரமான தலைவராக இருப்பாங்க. பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கும். எதிரிகளே இல்லாமல் ஜெயிக்கக்கூடியதுன்னா இந்த மாதிரி Kamalatmika வழிபாடு பண்ணுறது மூலியமாக தான் கிடைக்கும். கமலாத்மிகாவை வழிபாடு பண்ணுறது வந்து மிகப்பெரிய விஷயம். ஆனால் நீங்கள் எடுக்கும்போது சம்டைம் தடைகள் வரலாம். அந்த தடைகள்லாம் தகர்த்து எரிஞ்சிட்டு தான் நீங்கள் இந்த வழிபாடை பண்ணுறதுக்கு உட்காரணும். அதே மாதிரி நீங்கள் இது வந்து இது 10வதாக இருக்கக்கூடிய தேவியை நான் சொல்லிட்டேன். இந்த மந்திரத்தை டிஸ்பிளேல கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து 9 வித்யாக்களுடைய விஷயங்கள் எப்படி பண்ணணும்னு போட்டிருக்கேன். இவங்க 10வது. இந்த தேவியரை முடிக்கிறது வந்து நீங்கள் நவமியில முடிச்சிருவீங்க. 10வது நாள் நீங்கள் தசமியில என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்களா அத்தனை தேவியரையுமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வழிபாடு பண்ணுறதுக்கு தசமின்னு ஒரு திதி இருக்கு இல்லையா, அதாவது அஷ்டமி நவமி இது முடிஞ்சதுக்கப்புறம் தசமின்னு ஒன்று வரும், விஜயதசமின்னு அதை சொல்லுவாங்க. இந்த விஜயதசமியில 10 தேவியர், அதாவது தசமகா வித்யாக்கள்ல 10 வித்யாக்களையுமே ஒரே நாளில் உட்காந்து உங்களால் எத்தனை மந்திரம், ஒவ்வொரு தேவியருக்கும் 108 டைம் மந்திரத்தை சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட அது 2-3 ஹவர்ஸ் ஆகும். ஆனால் விஜயதசமியில 10 தேவியருடைய அந்த 10 வித்யாக்களுடைய மந்திரத்தை ஒரே நாளில் சேர்த்து நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து உங்களுடைய குடும்பத்தில் 1 இயருக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் எந்த வித குறையும் இருக்காது. நீங்கள் நினச்ச காரியம் சக்ஸஸ் ஆகும், பெரிய லெவலில் ஜெயிக்க முடியும், எதிரிகள் அழிஞ்சு போவாங்க, குடும்பத்தில் ஒற்றுமை வந்து வரும், எல்லா விஷயமுமே கிடைக்கும். இந்த 10வது விஜயதசமியில 10 வித்யாக்களுடைய மந்திரத்தையும் சேர்த்து சொல்லிடணும். இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். இந்த தசமகா வித்யாக்கள் நவராத்திரியில வந்து அதாவது ஒவ்வொருத்தரும் பல தேவர்களும் சித்தர்களுமே வந்து இந்த தசமகா வித்யாவை உபாசனை பண்ணியிருக்காங்க.
அது மூலியமாக தான் அவங்களுக்கு அஷ்டமா சித்தி கிடச்சிருக்கு. முக்கியமான பவர்ஸ்லாம் அவங்களுக்கு அது மூலியமாக தான் கிடச்சிருக்கு. பொதுவாகவே இந்த நவராத்திரி எதுக்காக அப்படின்னா பெண்களுடைய சக்தி. அதாவது முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா 10 விஷயங்கள் ஒருத்தர் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா 10 விஷயங்கள் தேவைப்படுது. இந்த 10 விஷயங்களும் நமக்குள்ளே இருக்குது. அதாவது இது முக்கியமாக ஏன் பெண்களை வந்து இதை வந்து நவராத்திரிங்கிறதுல அம்பாளை வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, பெண்கள் வந்து அந்த 10 சக்தியும் பெண்கள்கிட்ட இருக்குது. அதை உணர்ந்து நீங்கள் செயல்படணும். அதாவது தன்னம்பிக்கையிலிருந்து எல்லா விஷயமும். ஒரு வீட்டில் வந்து மகாலட்சுமி அப்படின்னு தான் சொல்கிறாங்க, மகாலட்சுமன் அப்படின்னு சொல்கிறது இல்லை, ஆணை சொல்கிறது இல்லை. ஏன்னா எல்லா விஷயமும் பெண்கள்கிட்ட இருந்து தான் இருக்குது. அதனால நீங்கள் இந்த 10 தேவியரும் வணங்குறது உடைய முழு இது என்னன்னா நமக்குள்ளே அத்தனை விஷயங்களும் இருக்குது. அதாவது நம்ம வந்து காளியை வழிபாடு பண்ணுறது என்னன்னா நமக்கு நல்ல தைரியம் கொடுக்கறதுக்கு. அதே மாதிரி சின்ன மஸ்தா வழிபாடு பண்ணுறது தியாகத்தை கொடுக்கறதுக்கு. ஒரு பெண் தான் தியாகம் அதிகமாக பண்ணுறாங்க. இந்த மாதிரி 10 விஷயங்களும் நீங்கள் உணர்ந்து செயல்படும் பொழுது அந்த தசமகாவுடைய அத்தனை ரூபமும் நீங்கள் தான். இதை உணர்ந்துட்டாலே போதுமானது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். அனைவருக்கும் நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். அம்பாளுடைய பூரண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க உங்களுக்காகவும் நானும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.